கரூரில் செல்லப்பிராணியான நாய் காணாமல் போன நிலையில் கண்டுபிடித்து தரும் நண்பர்களுக்கு ரூபாய் 10,000 சன்மானம் வழங்கப்படும் என அதன் உரிமையாளர் அறிவித்துள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. karur மாநகராட்சிக்குட்பட்ட காந்திகிராமம் போக்குவரத்து நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சதீஷ் ஜெயபிரபா தம்பதியினர். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் இவர்கள் ஜெர்மன் ஷெப்பர்ட் வகையைச் சேர்ந்த நாய் ஒன்றை செல்லப்பிராணியாக வீட்டில் வளர்த்து வருகின்றனர். 6 வயதுடைய அந்த நாய்க்கு மேக்ஸ் என்று பெயர் வைத்து தங்கள் வீட்டில் ஒரு உறுப்பினராகவே மிகவும் பாசத்துடன் வளர்த்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி வீட்டின் அருகில் நடைபயிற்சி சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிய நிலையில் வீட்டின் முன்பக்க கேட்டை பூட்டாமல் இருந்த காரணத்தால் நாய் காணாமல் போய்விட்டதாக கூறுகின்றனர். கடைசியாக நாய் தொலைந்த போது கருப்பு நிற பெல்ட் அணிந்திருந்ததாகவும் தங்களது செல்லப்பிராணியை கண்டுபிடித்து தரும் நண்பர்களுக்கு 10,000 ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு விடுத்து நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். தற்போது சமூக வலைதளங்களில் அவர்கள் பதிவிட்ட நாயின் புகைப்படத்துடன் இடம்பெற்றுள்ளது போஸ்டர் வைரலாகி வருகிறது.
பிடிக்காது.
ஓ!
பட் அப்படியே என்னோட நேம் ஜெயபிரபாங்கப்பா.
அப்படி.
நான் karur காந்திகிராமத்தில் இருக்கேன். எங்கள் வீட்டில் மேக்ஸ்ன்னு சொல்லி ஒரு டாக் நான் வளர்த்துட்ருக்கேன் 6 வருஷமாக. அவன் ஜெர்மன் ஷெப்பர்டு ப்ரீடை சேர்ந்தவன். கடந்த சனிக்கிழமை காலையில் ஒரு 7 மணி இருக்கும். அவன் கேட்டை அவனாக லாக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் ஓடி போயிட்டான். நாங்களும் இந்த 3 நாளாக யார் யாரையோ ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் சேர்ந்துட்டு இந்த ஏரியா ஃபுல்லாகவே நாங்கள் தேடி பார்த்தோம். எங்கேயுமே அவன் கிடைக்கல. எவ்வளவோ முயற்சி பண்ணணும், அவனை கண்டுபிடிக்க முடியல எங்களால். எனக்கு அடுத்து வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் நான் மீடியாவை ரீச் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது நோட்டீஸ் எல்லாம் வேறு அடித்து எல்லா பக்கமும் நான் ஒட்ட சொல்லியும் கொடுத்துருக்கேன். நீங்கள் யார் எங்கே பார்த்தாலும் உடனடியாக என் பிள்ளைய கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைங்க. ஏன்னா அவன் இல்லாமல் எங்களால் இருக்கவே முடியாது. 6 வருஷமாக நான் அவனை கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டேன். அவனுக்கு வெளி உலகம் கூட அவ்வளோக்கா தெரியாது. அவன் சாப்பிட மாட்டான். வீட்டில் என்ன தவிர வேறு யாரும் சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். அதனால் 3 நாளாக என் பிள்ளை சாப்பிடாம தண்ணி இல்லாமல் எங்கே என்ன பண்ணுதுன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இந்த இது நியூஸ் கிடைச்ச உடனே யார் எங்கே பார்த்தாலும் என் பிள்ளைய உடனடியாக கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைப்பீங்கன்ற நம்பிக்கையில் நான் வந்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் என் பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீங்கள் எல்லோரும் உதவி பண்ணுங்கள்.
இது தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் இது மாதிரி போட்டிருக்கீங்களா பதிவு?
போஸ்ட்டில் என்ன வாட்ஸ்அப்ல எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கீங்க?
புரியல. வாட்ஸ்அப்பில் நான் இன்ஸ்டா அது இதுன்னு என் தம்பி என் பையன் மூலமாக எல்லாத்துலேயுமே நாங்கள் இதை ஷேர் பண்ணியிருக்கோம்.
யாருக்கிட்ட என்ன தகவல் இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுவாங்கன்ற நம்பிக்கையில் அனுப்பிச்சிருக்கோம் நாங்கள். பட் எங்கள் பெருசாக எங்களுக்கு இன்னும் எந்த தகவலும் கிடைக்கல. அடுத்தபடியாக நாங்கள் போஸ்ட் அடித்து எல்லா ஏரியாவிலையும் ஒட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நைட்டு அதையும் நாங்கள் பண்ணிடுவோம். போஸ்டெல்லாம் ஒட்டுனதுக்கப்புறம் போஸ்ட் மூலமாக ரீச் ஆச்சுன்னா யாராவது என் பிள்ளையை கொண்டு வந்து கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் அதுக்கு அடுத்தபடியாக தான் நாங்கள் மீடியாவையும் நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த மீடியா மூலமாக யார் பார்த்தீங்கன்னாலும் உடனடியாக என் பிள்ளையை எங்கே கண்டுபிடிக்க முடிஞ்சாலும் கண்டுபிடிச்சி என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க. இது ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். இதுக்கான ஒரு சன்மானங்கள் கூட கொடுக்கறதா தான் நான் அறிவிச்சிருக்கேன். ஏன்னா வேறு வழி தெரியலை எனக்கு. என் பிள்ளை எனக்கு வேணும். யாராவது ஒருத்தர் என் பிள்ளையை பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைங்க.
Okay okay.